ஷார்ஜாவில் புதுப்பொலிவுடன் திறக்கப்பட்ட சம்யுக்தாபவன் தமிழ் உணவகம் துபாய் மே பத்தொன்பது ஐக்கிய அரபு அமீரக ஷார்ஜா முசல்லா ஏரியா ரோலா பகுதியில் மாட்டாச்சார் கேரியப்போர் ஐப்பர் மார்க்கெட் அருகே நாற்பது பேர்கள் இருந்து உணவருந்தக்கூடிய ஹை ஃபேமிலி ஹால் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளும் அளவிற்கு நிகழ்ச்சிகள் நடத்தி தானாக உணவு எடுத்து உண்ணக்கூடிய நிகழ்ச்சி ஹால் மற்றும் முப்பத்தி ஐந்து பேர் இருக்கை கொண்ட டைனிங் மற்றும் அவுட் சைட் டைனிங் உள்ளிட்ட வசதிகளோடு மொத்தம் நூற்றி இருபத்தி ஐந்து இருக்கைகளுக்கு மேல் வசதி கொண்ட மிக பிரம்மாண்டமாக புத்தம் புது பொலிவுடன் நிறுவனர் ராமமூர்த்தி மற்றும் அவரின் குடும்பத்தினர் முன்னிலையில் லாயல் குரூப் ஜிஎம் திரு வேல்முருகன், விஜய் டிவி சூப்பர் சிங்கர் ஜூனியர் வெற்றியாளர் கிருஷ்ணா, முத்தமிழ் சங்க தலைவர் ஷா ஆகியோரால் திறக்கப்பட்ட தமிழ் உணவகம். இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக வேல்முருகன், துபாய் முத்தமிழ் சங்கம் சேர்மன் ராமச்சந்திரன், துணை சேர்மன் பிரசாத், மதுரை சாக்கரியா மற்றும் அதன் நிர்வாகிகள் ஷாகுல் அமிதோ, தங்கதுரை, பாளையங்கோட்டை ரமேஷ், சின்னா, சுரேஷ்குமார், யுகமூர்த்தி. மேலும் தமிழக குரல் தொலைக்காட்சி நாளிதழ், புதுகை தொலைக்காட்சி, கேப்டன் தொலைக்காட்சி வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல், கேவிஎல் யூடிஎஸ் ரமேஷ் விஸ்வநாதன், தேசிய தமிழ் நாளிதழ் தினக்குரல் வளைகுடா தலைமை நிருபரும் வணக்கம் பாரதம் வார இதழ் இணை ஆசிரியருமான நஜீப் மரிகா, கிரீன் குளோப் நிறுவனர் சமூக சேவகி முனைவர் ஜாஸ்மின், துபாய் தர்பார் நிறுவனர் கபீர், அமீரக வலையொலி நிறுவனர் வரதராஜ் குமார், அமீரக தமிழ் பாடகி மிருதுளா ரமேஷ், பாடகர் கோகுல் உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். சம்யுக்தாபவன் நிறுவனர் ராமமூர்த்தி திறப்பு விழாவிற்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அனைவருக்கும் பூங்கொத்து மற்றும் பொன்னாடை அணிவித்து கௌரவித்து உணவு உபசரித்து நன்றி தெரிவித்தார். புதுகை தொலைக்காட்சிக்காக துபாயில் இருந்து கமல் கேவிஎல்.